ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து இப்படின்றதுக்குள்ள ஒரு நபரால மாற்ற முடியுமா, இல்ல ஒரு சில விடயங்களால மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியும்னு காமித்த ஒரு டிவி தான் வந்து விஜய் டிவி, விஜய் தொலைக்காட்சி. ஏன்னா விஜய் டிவிக்குள்ள ஒரு ப்ரோக்ராமுக்கு போனாலே அவங்களுடைய ரேஞ்ச் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து முதல் இருந்ததை விட பல மடங்கு மேலே போயிருக்கு, முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படி என்பதான் உண்மை. ஈவன் விஜய் டிவியில் ஒரு கெஸ்டா போனா கூட அது வந்து எபிசோட்ல வந்துட்டுன்னா அவங்கள வந்து லைஃப் வந்து கொஞ்சம் மேலே ஏறிடும் அப்படி என்பதான் உண்மை. அப்படி பல பேருக்கு நடந்திருக்கு. அப்படி இருக்கக்குள்ள சிவகார்த்திகேயன் அவர்கள், சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள், கவின் அண்ணா அவர்கள், பிரியா பவானி சங்கர் மேம் அவர்கள், அப்புறம் இப்போ கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வரிசையில நம்மளுடைய விஜே Vishal அவர்கள். ஸோ ஒரு ஒரு நம்மளை போல இளைஞர்கள் ஒரு பெரிய விஐபிகளா ஒரு தொலைக்காட்சியால பெரிய திரைக்கு கொண்டு போக முடியுமா, பெரிய ஸ்டார்ஸா ஆக்க முடியுமா அப்படின்னா ஆக்க முடியும்னு ஆக்கி காமித்த டிவி தான் விஜய் டிவி. பல பேரை இன்னும் உருவாக்கி கொண்டிருக்க டிவி தான் விஜய் டிவி, சரிங்களா? ஸோ இது வந்து ஏன் அப்படின்னா சில விடயங்கள் வந்து ஆர்டிக்கல்ல பார்த்தேன், எந்த தொலைக்காட்சியாலையும் முடியாதது விஜய் டிவியால முடி பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு விஜய் டிவியை நம்பினோர் கைவிடப்படார். இது வந்து ராஜு அண்ணா அவர்கள், சிவகார்த்தி இவர் சிவகார்த்திகேயன் அவர்கள், இவங்களே வந்து பல தடவை வந்து சொல்லியிருப்பாங்க. அது வந்து Vishal அவர்கள் விடயத்துல கூடிய சீக்கிரம் நடக்கும். சரி, ஓகே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம், Vishal அவர்கள் நேற்று வந்து ஒரு நட்சத்திர கலை விழா, நான் ஒரு கலை விழா ஒன்றுக்கு போயிருக்காரு யூனிவர்சிட்டிக்கு. அங்க அவருக்கு கிடைத்த சப்போர்ட், அரங்க மதுரும் சப்போர்ட். இப்ப அந்த வீடியோக்கள் இப்ப மிட் நைட்ல இருந்து நம்மளுடைய சகோதர சகோதரிகள் வந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு இப்படி ஒரு கிஃப்ட், இதுதான் பெஸ்ட் கிஃப்ட் அப்படின்ற மாதிரி மக்கள், நாளைய சமுதாயம் அப்படின்னு இருக்கின்ற அந்த மாணவர் சமுதாயம், அந்த நாளைய சமுதாயத்தை உருவாக்குன்ற அந்த ஆசிரியர் சமுதாயம், பல விஐபிகள் முன்னிலையில Vishal அவர்களுக்கு கிடைத்த அரங்க மதுரும் சம்பவம். ஒரு பிறந்த நாள் கிஃப்ட்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன நடந்துச்சு அப்படின்றது. அடுத்தது Vishal அவர்கள் பண்ண விடயம், அது பல பேருக்கு இன்னும் வெளியில வர இல்லை, அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அடுத்தது ஜோடி ஆயுரடி Anshitha அவர்கள் அவங்களுடைய நடனம் பற்றி ஒரு அப்டேட் ஒன்று, லாஸ்ட்லி அவர்களுடைய ஜென்டில் உமன் டீசர் வந்துட்டு அதை பற்றி என்னுடைய கருத்து. அப்புறம் இந்த பிபி அல்டிமேட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, போட்டியாளர்கள் பற்றிய விவரம், சரிங்களா? அதை வந்து எண்டிங்ல வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல் கன்ஃபார்மான டீட்டெயில், மார்க் my words, சரிங்களா? ஓகே, சரி. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய Vishal அவர்கள், அவருடைய எனக்கு தெரிஞ்ச தமிழ் பிக் பாஸுக்குள்ள போனேன் இது வரைக்கும் எட்டு சீசன். இந்த எட்டு சீசன்லையுமே ஒரு போட்டியாளரோட பிறந்த நாளுக்கு உள்ளுக்குள்ள அவர் கூட போன சக போட்டியாளர்களாக இருந்தாலோ இல்ல அவரை போல் அந்த துறையில மீடியா துறையில இருக்கிற ஒரு பெரிய பட்டாளமோ இல்ல நம்மளை போல மக்கள் படையோ ஒரு பிக் பாஸ் போட்டியாளரோட ஒரு பிறந்த நாளை அமோகமாக மனதார வாழ்த்தி கொண்டாடினாங்க அப்படின்னா விஷால் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு தான். முக்கியமா சக போட்டியாளர்கள் நைன்டி பர்சன்ட் பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க, வாழ்த்தி இருந்தாங்க. சாதாரணமா இல்ல, வீடியோ போட்டு மெமி போட்டு மனசார வாழ்த்தி இருந்தாங்க. ஸோ இது வந்து விஷாலோட அந்த அழகான நல்ல மனசை காமிக்குது. என்ன போல வாழ்க்கை, நம்ம என்னத்தை பண்றோமோ அதுதான் வந்து கிடைக்கும். நம்மளுடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடக்கூடாது. நம்ம பிறந்தோம் அப்படின்னு இன்னொருத்தங்க நம்ம யாருன்னே தெரியாம நம்ம கூட பழகினவங்க அவங்க கொண்டாடணும். அது விஷால் அவர்கள் பிறந்த நாள்ல நடந்திருக்க Vishal ரியல் ஹீரோ, சரிங்களா? ஓகே, இன்னொரு ரியல் ஹீரோ மொமெண்ட் என்னன்னா, எனக்கு கவின் அண்ணா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் நிறைய விடயம் பண்றாரு. நிறைய உணவு கொடுக்கறது, ஆடை கொடுக்கறது, ஒவ்வொரு படமும் சரி, படத்தோட தொடக்க விழா, படத்தோட முடிவு, ஈவன் சீரியல்ல நடிக்க கூட அவர் வந்து ஹீரோவா வரல, ஒரு கோ ஆர்டிஸ்டா தான் வந்தாரு. ஆனா அந்த வேட்டையன் என்ற ரோல் தான் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் அவர் அந்த ரோல்ல ஹீரோவா மாத்திட்டு ப்ரொமோட் பண்ண வச்சுது. அப்ப அப்பல இருந்து கவின் அவர்கள் வந்து நிறைய உதவிகள் பண்றாங்க, பல பேரை படிக்க வச்சிருக்காங்க. ஆனா அந்த கேமரா இப்ப சில பேர் பண்ணுவாங்கல்ல, உதவி பண்றோம்னு போட்டு நூறு கேமரா இருக்கும், டொரன் ஷாட் இருக்கும், வீடியோ வரும். அப்ப அப்படியெல்லாம் வந்து பண்ணாம வழக்கை செய்யற உதவி இடக்கைக்கு தெரியாம கவின் அவர்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விஷால் அவர்கள் நேத்து வந்து பல பேருக்கு உணவு கொடுத்திருக்காங்க, குழந்தைகள் காப்பகம், முதியோர் இல்லம், ஆஹ் அப்படியான இடங்கள்லாம் அவருடைய சார்பில் இருந்து அவருடைய பிறந்த நாள் பரிசாக அதெல்லாம் போயிருக்கு. ஆனா அதெல்லாம் வெளியில வரையில சில கூட இருந்த நண்பர்கள், பார்த்தவர்கள், அட்மினா இருந்த சில நண்பர்கள் வந்து நமக்கு அந்த போட்டோக்கள் அனுப்பியிருந்தாங்க, மெசேஜ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. சிறப்பா இருக்கு, சரிங்களா? இது வந்து அவர்கள் என்னோட நண்பர்கள். இப்ப நம்ம கேட்போம், விஷாலோட அப்டேட் என்ன, Anshitha அவர்களோட அப்டேட் என்ன, ஆஹ் இப்ப போன சீசன் போன பிரதீபனோட அப்டேட் என்ன அப்படின்னு அந்த நண்பர்களுக்கு கேட்கக்குள்ள ஒரு பேச்சு வழக்குல வந்து அது வந்துச்சு, சரிங்களா? மற்றும்படி அனுப்பணும்னு அவங்க அனுப்பல, அப்படி தரமான சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம Anshitha அவர்கள் உடைய ரசிகர்கள் அவங்களும் விஷால் அவருடைய பிறந்த நாளுக்கு நிறைய நல்ல விடயங்கள் பண்ணியிருக்காங்க. உணவளிக்கிறது, ஈவன் கேள்விப்பட்ட சில புத்தகங்கள் காப்பிகள் வழங்குறது அப்படின்னு நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? ஒரு விளம்பரத்துக்காக இல்லாம மனசார பண்ணாங்க பாருங்க, ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? இதெல்லாம் கடவுளுக்கு பண்றதுக்கு ஈக்குவல் சிறப்பு. அடுத்தது வந்து விஷாலை கொண்டாடிய மக்கள், உலகெங்கும் இருக்கிறவங்க வந்து இப்ப எப்படி இப்ப விஷால் தரப்புல இருந்து இப்ப செலிபிரிட்டி தரப்புல இருந்து விஷாலோட பிறந்த நாளை கொண்டாடினாங்களோ, மக்கள் வந்து அங்க இப்ப சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க, இலங்கையில இருக்கிறவங்க, கனடால இருக்கிறவங்க விஷாலோட பிறந்த நாளை உணவு இப்ப ஏழைகளுக்கு, ஹோம்லெஸ் பீப்புளுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து உணவு கொடுத்து கேக் கட் பண்ணி கொண்டாடி விஷாலோட டிஷர்ட் கூட வந்து சில சகோதரி பத்து பேருக்கு கொடுத்துருக்காங்க. கனடால டொரண்டோல நடந்த சம்பவம், சரிங்களா? இப்படியான விடயங்கள் வந்து விஷால் அவருடைய பிறந்த நாளுக்கு மக்கள் கொண்டாடுறது விஷால எவ்வளவு தூரம் உண்மையான ரசிகர்கள் ரசிக்கிறாங்க, அவருக்கு இருக்காங்க அப்படி என்பதை காமிச்சிருக்கு. பிக் பாஸோட உண்மையான வெற்றி என்றது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள நம்மளோட மக்கள் கொண்டாடுறது இல்ல, வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்மளை பல பேர் தேடணும், அதுதான் உண்மையான வெற்றி. அந்த வெற்றி விஷாலுக்கு கிடைச்சிருக்கு. இந்த இருபத்தி நாலு பேர்ல முதல் நபராக சிறப்பு. சரி, ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Anshitha அவர்கள் கண்டிப்பா உண்மை என்னன்னா தலைவர் சொல்லியிருப்பாங்க, இப்ப நம்ம ஜெயிக்கணும்னு ஒரு கூட்டம், நம்ம தோக்கணும் அப்படின்னு கூட்டம், என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம சில கூட்டம். அப்படி நம்மளை பத்தியே நம்ம சில இப்படியான ஒரு தாட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம ஏதோ சாதி சாதிச்சு கொண்டிருக்கோம், சரியான பாதையில போய் கொண்டிருக்கோம், வளர்ந்து கொண்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம் என்ன. கண்டிப்பா அதை Anshitha அவர்கள் விடயத்துல பார்க்க முடியுது. சிறப்பா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. ஜோடி ஆயுடடியில அவங்க வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்றது வருகின்ற தகவல். நாளைக்கு நம்ம நடனத்தை பார்த்துட்டு நம்ம வேற லெவல்ல அதை அப்டேட் வந்து கொடுக்கலாம். கண்டிப்பா she deserve the tough fight waiting. ஆனால் போட்டி இந்த வாட்டி நிறைய தரமாக இருக்கு. ஏன்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வருத்தனமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த இப்படியான ஒரு நினைச்சு பாருங்க, டான்ஸே தெரியாது, இது வரைக்கும் இப்படியான போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டதில்லை, இப்படியான காஸ்டியூம்ஸ் வந்து போட்டதில்லை. ஸோ ஆனால் ஒரு வாய்ப்பு வரைக்குள்ள ஓகே நம்ம இறங்குறோம் அப்படின்னு ஒரு மனசு வருது பாருங்க, அந்த தைரியம் வருது பாருங்க. நம்ம ஒரு சின்னனா ஒரு தும்முனா கூட, தும்முனாலோ இல்லை இதை கையசைச்சாலோ இல்லை நடந்து போனாலோ நம்மளை டொரல் பண்றதுக்கு ஒரு குப்பை கூட்டம் காத்து கொண்டிருக்கு அப்படின்னு கூட அதை கண்டுக்காம அவங்க தெரியாத விடயத்தை கத்துக்கிட்டு நான் பண்றேன் அப்படின்னு வர்றாங்கல்ல, இதுதான் பாடம், இதுதான் பாடம். பல பேரோட வாழ்க்கையில தடையா இருக்கிறதே இதுதான். என்ன நினைப்பாங்க, எப்படி எப்படி ஏதாவது டொரல் பண்ணுவாங்க, என்ன ஆயிரும் அப்படின்னு அந்த தயக்கம் தான் பல பேர் ஜொலிக்க முடியாம இருக்கு. முக்கியமா பெண்களுக்கு இது வந்து ஒரு பெரிய தடையா இருக்கு. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இதுதான் தடையா இருக்கு. விரும்பின ஆடை போட முடியல, விரும்பின விடயத்தை பேச முடியல, விரும்பின மேக்கப் போட முடியல. ஏன்னா அந்த குப்பை கூட்டத்தை பார்த்து பயம். கோழைங்கள் மக்களே, இதெல்லாம் கோழைங்க. இந்த கோழைகளை குப்பையில போட்டுருங்க. உங்களோட வாழ்க்கை உங்களோட கையில, உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, பிடிச்சதை செய்யுங்க. பாரத்தை கையில வச்சிருந்தா கை வலிச்சு கொண்டுதான் இருக்கும். வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது. அந்த பாரத்தை தூக்கி குப்பையில போட்டுறணும். குப்பையில போட்டோம்னா அந்த வலி வந்து ஒரு நாள்ல காணாம போயிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களோட உங்களுக்கு எது கையில இப்ப இப்ப எது உங்களுக்கு பிடிச்சதோ, உதாரணத்துக்கு பெரிய பாரமானதை தூக்குனா கை வலிக்கும். அப்ப பாரம் இல்லாததை கையில வச்சுக்கொள்ளுங்க. நான் வாழ்க்கையில எல்லாத்துக்கும் தான் நான் சேர்த்து சொல்றேன். வாழ்க்கைன்றது வாழ்றதுக்கே தவிர அழியிறதுக்கு இல்லை, சந்தோஷமா இருக்கிறதுக்கே தவிர வந்து கவலைப்பட்டு கொண்டு வாழ்நாள் ஃபுல்லா இருக்கிறதுக்கு இல்லை. பிடிச்சிருக்கா ஓகே, பிடிக்கலையா தூக்கி போட்டுட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அந்த வழியில Anshitha அவர்கள் பண்றது சிறப்பு. பல பெண்களுக்கு சீசன் இன்ஸ்பிரேஷன், சரிங்களா? பல பெண்கள் அவங்களை கொண்டாடுறாங்க. கண்டிப்பா இந்த ஜோடி ஆயுரடியிலையும் Anshitha அவர்கள் ஒரு சரித்திர சாதனை பண்ணுவாங்க அப்படின்றது என்ன பண்ணணும் என்றது என்னுடைய விருப்பம், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Losliya அவர்கள். Losliya அவர்களுடைய ஜென்டில் உமன் படம். இப்போ நம்ம ஒருபடியாக சொன்னேன்ல, பெண்களுக்கு இருக்கிற தடைகள் கதை அப்படின்னா கேள்விப்பட்டேன். சில நண்பர்கள் அந்த படத்தில் வேலை செய்த நண்பர்கள் பேசியிருந்தேன். கண்டிப்பாக இப்போ நம்ம நம்ம ஒரு ரிவ்யூ ஆரம்பிச்சதுலேருந்து நான் இதை பற்றி சொல்லியிருப்பேன். பெண்களுக்கு இருக்கிற தடைகள், இந்த சொசைட்டி, அந்த சொசைட்டி சொசைட்டியோட பார்வை, இந்த கட்டுப்பாடுகள், அது எல்லாத்தையும் தகர்த்தெறிகிற செருப்படி கொடுக்குறமான ஒரு அற்புதமான ஒரு படைப்பு தான் இந்த ஜென்டில் உமன்ன்றது. பெண்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் அப்படின்ற பல விடயங்களை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. ஜென்டில்மேன்ன்றது ஆண் மட்டும் இல்லை, ஜென்டில்ன்றது ஆணுக்கு மட்டும் இல்லை, ஜென்டில்ன்றது பெண்ணுக்கும் இருக்கு. அப்படின்ற மாதிரி நிறைய புரட்சிகரமான விடயங்கள் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அனைவரும் பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம். எந்த கட்டிங்கும் எந்த வெட்டிங்கும் இது வெட்டும் இல்லை. தியேட்டர் ரிலீஸ் மார்ச் ஏழு. ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சிருக்கும், அற்புதமாக இருக்கும். லாஸ்ட்லி அவர்களுடைய நடிப்பு கண்ணாலே மிரட்டி இருப்பாங்க, நல்லா இருக்கு. பாருங்க. இந்த படத்தை பற்றி தொடர்ந்து அப்படின்னு நான் என்னோட சேனலை தருவேன். ஓகே, அடுத்தது வந்து பிபி அல்டிமேட். பல விடயங்கள் போகுது, பல வீடியோக்கள் பார்க்க முடியுது. அவங்க வராங்க இவங்க வராங்க, இதுதான் வீடுன்னு. என்ன கேட்டீங்கன்னா இந்த முறை பிபி அல்டிமேட் இல்லை, சரிங்களா? பிபி அல்டிமேட் சீசன் டூ இந்த வாட்டி இல்லை. பிக் பாஸ் நடந்த செட்டில் தான் பிபி ஜோடிகள் வந்து இப்போ செட் போட்டு நடக்குது. ஜூன் மாதம் வரைக்கும் இந்த பிபி ஜோடிகள் வந்து நடக்கும். ஜூனுக்கு அப்புறம் வந்து குக்கு வித் கோமாளி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னாலும் இந்த வாட்டி சில வேளை பிக் பாஸ் நைன் தமிழ் வந்து வெள்ளன ஆரம்பிக்க சான்சஸ் வந்து அதிகம், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் இப்போ பிபி அல்டிமேட் அடுத்த மாதம் தொடங்குது, அதுக்கடுத்த மாதம் கதை அந்த கதையே இல்லை. இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு பிபி அல்டிமேட் சீசன் டூ இல்லை, சரிங்களா? அப்படி இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் இப்போ வருகின்ற தகவல் மாதிரி இருக்கு இல்லை இவங்க போட்டியாளர்கள் அதெல்லாம் நம்ப வேணாம். வியூக்காக பல பேர் போடுகின்ற கேவலமான விடயங்கள் தான், அவ்வளோதான், சரிங்களா? நன்றி.